Periyar இழிவாக பேசினா அரசியல் பண்ண முடியாது, ஓட்டு வாங்க முடியாது, மக்கள்கிட்ட நல்ல பேர் எடுக்க முடியாது. seeman seeman வந்து சுயேட்சையாக பேசுகிறாரு, புரியுதுங்களா? அது வந்து ரொம்ப அவருக்கு தான் பேச தெரியுன்ற மாதிரி அவர் பேசுறது தப்பு. அது.
அது சீமானுடைய நோக்கமே வந்து ஒரு கலவரத்தை உருவாக்க வேண்டும். சே பெரியாரை பற்றி க அசிங்கமாக ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை, பெரியாரை பற்றி நம்ம ஏதாவது தப்பு தப்பாக நம்ம பேசிட்டோம்னு சொன்னால் மக்கள் ஒருத்தர் இல்லைனாலும் ஒருத்தர் கோபத்தை உருவாக்கி பெரிய கலவரம் உருவாக்கி அந்த கலவரம் மூலமாக சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டதுன்னு சொல்லிட்டு அவருடைய நண்பர்களிடம் சொல்லி இந்த ஆட்சியை கலைத்து விட்டு திரும்ப தேர்தல் நடத்தலாங்கிற ஒரு நிலையிலெல்லாம் அவர் இருக்கிற இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
Periyar பிறந்த மண்ணு, அதனால் அவங்க கேட்க தான் செய்வாங்க. அது கேட்குறாங்க, அது கொடுக்க வேண்டியது தானே. கொடுக்க மாட்டார் அவர். ஏன்னா ஆதாரம் இல்லை. அவர் எல்லாமே தொடர்ந்து பொய்யை தான் சொல்லிங்கிறாரு. அந்த பொய்யை சொல்லிங்கிறதுனால அவருக்கு ஆதாரம் கிடைக்காது. புரியுதுங்களா? seeman ஒட்டுமொத்தமாக BJP-யின் கைக்கூலியாக வேலை செய்கிறாரு.